நகைகளை அணிவது பெண்களின் அழகை மேலும் பெருக்கும் ஒரு கலை என்பது நமக்கு தெரிந்ததே. இந்த நகைகள் தாங்கள் அணியும் நபரின் தன்மையையும் பிரதிபலிக்கின்றன. ஆனால் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை சரிவர பராமரிக்காவிட்டால் அவை தங்களின் பளபளப்பை இழக்க நேரிடும். அதனால் நகைகளை வீட்டிலேயே சுத்தம் செய்வதற்கான சில எளிய முறைகளை இங்கு பகிர்ந்து கொள்வோம். ஒரு பாத்திரத்தில் சுடுநீர் ஊற்றி அதில் சிறிது திரவ சோப்பை கலந்து கொள்ளவும். பின் நகைகளை அந்த நீரில் சில நிமிடங்கள் ஊற வைத்து மென்மையான பல் துலக்கியால் துடைத்து பின்னர் தூய்மையான நீரில் கழுவி உலர்த்தவும். அகன்ற பாத்திரத்தில் வெதுவெதுப்பான நீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். அந்த நீர் அதிக சூடாகவோ குளிர்ச்சியாகவோ இருக்கக்கூடாது. இளஞ்சூட்டுடன் இருக்க வேண்டும். அதில் துணி துவைப்பதற்கு பயன்படுத்தப்படும் மென்மை தன்மை கொண்ட டிட்டர்ஜென்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது சமையல் பாத்திரங்களை துலக்க பயன்படுத்தும் டிஷ்வாஷ் ஒரு டேபிள் ஸ்பூன் கலக்க வேண்டும். இந்த கரைசலில் தங்க நகைகளை ஊற வைக்க வேண்டும். நகைகள் அனைத்தும் நீரில் நன்கு மூழ்கி இருக்க வேண்டும். சுமார் இருபது நிமிடங்கள் கழித்த பிறகு நகைகளை வெளியே எடுத்து பல் துலக்க பயன்படுத்தும் பிரஷ் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். பிரஷ் மென்மை தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். நகைகளின் இடுக்குகளில் தேய்த்து சுத்தம் செய்ய வேண்டும். அப்போது பிரஷை கொண்டு நகைகளை கடினமாக துடைக்க கூடாது. அப்படி செய்தால் நகைகளில் கீறல் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நகைகளை சுத்தம் செய்வதற்கு ஷாம்புவும் பயன்படுத்தலாம். நகைகளை பிரஷ் கொண்டு சுத்தம் செய்து தண்ணீரில் அலசிய பின்னர் டிஷ்யூ பேப்பர் டவல் மீது வைப்பதை தவிர்க்க வேண்டும். அவையும் நகைகளில் சேதம் ஏற்படுத்தக்கூடும். பருத்தி துணி மீது நகைகளை உலர வைப்பதுதான் சரியானது. பின்னர் பருத்தி துணிகளை கொண்டு நகைகளை துடைத்தெடுத்து விடலாம். உங்கள் நகைகளை சுத்தமான பெட்டியில் சேமிக்கவும். உங்கள் நகைகளை மென்மையான சுத்தமான துணியில் வைப்பது நல்லது. சோப்பு தேங்காமல் இருக்க குளிப்பதற்கு முன் தங்க நகைகளை அகற்றவும். நீச்சல் அல்லது உடற்பயிற்சிக்கு செல்லும் முன் தங்க நகைகளை கழற்றி விடுங்கள். நீச்சல் குளத்தில் உள்ள கடுமையான ரசாயனங்கள் தங்கத்தை சேதப்படுத்தும் அல்லது நிறமாற்றம் செய்யலாம். பயணத்தின் போது உங்கள் நகைகள் கீறல் படாமல் இருக்க ஒரு பெட்டி அல்லது நகைப்பையில் வைத்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தங்க நகைகளை அணிந்த பிறகு வாசனை திரவியங்கள் மற்றும் ஸ்ப்ரே போன்ற பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் அவை நிறமாற்றத்திற்கு வழிவகுக்கும். நீங்கள் வழக்கமாக தங்க நகைகளை அணிந்தால் வாரந்தோறும் அதனை கழற்றி மென்மையான துணியால் துடைக்கவும்.